ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, மழைக்காலங்களில் இடி இடிக்கும்போது நம்ம வீட்டில் இருக்க பெரியவங்க அர்ஜுனான்னு சொல்லுவாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்றத தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இடி பலமாக இடிக்கும்போது சிலரது காதுகள் அடைத்து கொயிங்னு ஒரு சத்தம் வரும். இதிலிருந்து தப்ப அர்ஜுனா என்றால் போதும், காது அடைக்காது. அர் என்று சொல்லும்போது நம் நாக்கு மடிந்து மேல் தாடையை தொடுகிறது. ஜி என்று சொல்லும்பொழுது நாம் வாய் குவிந்து காற்று வெளியேறுகிறது. நா என்று சொல்லும்போது நம் வாய் முழுமையாக திறந்து காற்று வெளியேறுகிறது. இதுபோல் காற்று வெளியேறுவதால் காதுகள் அடைக்காது. அர்ஜுனன் கிருஷ்ணன் பக்தன் என்பதால் அவர் பெயரை உச்சரிப்பது மனதுக்கு பலம் தரும் என்ற ஆன்மீக காரணத்துடன் காது அடைத்துவிடக் கூடாது என்ற அறிவியல் காரணத்தையும் இதில் புதைத்து அன்று முதல் இன்று வரை அர்ஜுனா என்றே சொல்லப்படுகிறது. நீங்களும் இது மாதிரி மழைக்காலங்களில் இடி இடிக்கும்போது அர்ஜுனான்னு சொல்லியிருக்கீங்களா? அப்படின்னா எங்களோட சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.